ரெண்டாம் அதிபதியோட தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் பொழுது வயதை பொறுத்து பலன்கள் மாறும். ஒரு பாலகனாக இருந்தால் படிப்பில் நல்ல பலனை தரும். ஒரு நடுத்தர வயதராக இருந்தால் அவருக்கு வருமானத்தில் நல்ல பலனை தரும். ரொம்ப வயதிகமாக இருந்தால் அவர் பேசுகிற பேச்சுக்கு மதிப்பு மரியாதை தரும். அப்போது ஒரு மனிதனுடைய பேசுகிற பேச்சுக்கு மதிப்பு அப்படிங்கிறது இங்கே எங்கே தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா, அவர் வயதை பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுகிறது. என்ன சொன்னாலும் அவர் பெரிய மனுஷன்ப்பா, சொல்ல வச்ச கேளு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் ஜாதகர் எந்த வயதினராக இருக்கிறார்களோ அந்த வயதுக்கு ஏற்ற தன்மைகள் ஏற்படும். கல்வி, தனம், வாக்கு, குடும்பம் அமைகிறது, இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். இதுக்கு ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும், ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், ரெண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும். இவை அனைத்துமே நல்லா இருந்து தசாபுத்தி நடந்தால் நிச்சயம் சூப்பர்.